அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும்
ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது.
காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் திரும்ப கடனை கொடுக்க கர்த்தர் தன்னுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது கடன் இருக்கும் என்று சொன்னால் தேவனிடம் ஜெபியுங்கள். நீங்கள் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு நேராய் கர்த்தர் உங்களை நடத்தி செல்வார். இப்படி அநேக சாட்சிகளை நம்முடைய தேசத்திலே கர்த்தர் எழுப்பியிருக்கிறார். உங்க வாழ்க்கையிலும் நீங்க திரும்ப கொடுத்து கடன் வாங்காத ஒரு வாழ்க்கைக்கு நேராய் கர்த்தர் உங்களை நடத்துவார். இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, எபேசு சபைக்கு இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் எழுதும் போது சொல்கிறார், கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல. நம்முடைய வாழ்க்கையில ஒரு காலத்துல தேவனுக்கு விரோதமான செயல்களை செய்தோம், தேவனுக்கு விரோதமாய் நடந்தோம், நம்மை கர்த்தர் மன்னித்தார். அதே போல நாம் ஒருவருக்கொருவர் மன்னிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இன்றைக்கு அநேகரை பார்க்கும்போது நான் மன்னிக்க மாட்டேன், நான் மறக்க மாட்டேன், என் வாழ்க்கையில இவ்வளவு தவறு செஞ்சுட்டாங்களே, எனக்கு விரோதமா இவ்வளவு பேசிட்டாங்களே சொல்லி சிலர் இருப்பதை நாம் பார்த்திருக்க கூடும். அப்படிப்பட்ட குணம் இருக்கக்கூடாது. இயேசுவுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பினர். ஆனால் இயேசு சிலுவையிலே தொங்கும் போது சொன்னார், பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒருத்தங்க நமக்கு விரோதமா காரியம் செய்யறாங்கன்னா நம்மளை பத்தி உணராததுனாலதான் அப்படி செய்யறாங்க. என்னைக்குமே நம்முடைய லைஃப்ல மற்றவங்களுடைய சூழ்நிலையை உணர்வு என்று சொன்னால் நிச்சயமாய் அவர்களுக்கு விரோதமாய் செயல்பட மாட்டோம். இந்த வருஷத்தினுடைய கடைசி நாட்களுக்குள்ளாக சென்று கொண்டிருக்கிறோம். ஒரு கசப்போடு, ஒரு வெறுப்போடு, ஒரு கோபத்தோடு ஒரு புதிய ஆண்டுக்குள் செல்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் ஜெயம் இருக்காது. நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஜெயம் வேணும், ஒரு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மை மன்னித்தது போல நாமும் ஒருவரை ஒருவர் மன்னிக்க வேண்டும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு இந்த மன்னிக்கிற சுபாவத்தை தாங்கப்பான்னு சொல்லி கேட்கணும். இயேசுவுக்கு விரோதமா அநேகர் எழும்பின போது கூட இயேசு மன்னித்தார்ல, அவரை விட நம்ம பெரிய ஆள் கிடையாது, அவருடைய பிள்ளைகள் தான். யோசேப்பினுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டா தன்னுடைய சகோதரர்களை மன்னித்தார். தன்னை தேடி வரும்போது யோசேப்பு அவர்களுக்கு வேண்டிய எல்லா காரியத்தை செய்து தன்னுடைய அரவணைப்பிலே வைத்துக் கொண்டார். இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சத்துருக்கள், நமக்கு விரோதமா எழும்பினவர்கள் சில நேரங்கள்ல கஷ்டப்படுவார்கள் என்று சொன்னால், சில நேரத்துல நம்முடைய உதவியை நாடி வருவார்கள் என்று சொன்னால், நாம் முகம் கோணாமல் கிறிஸ்து எப்படி நம்மை மன்னித்தாரோ அதே போல நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். இந்த நாட்களில மன்னிக்கிற குணம் இருக்கும் என்று சொன்னால் அது கிறிஸ்துவின் குணம். அந்த குணம் நமக்கு வேணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு வேணும், நம்முடைய மக்களுக்கு அது தேவை. சில நேரங்கள்ல சில சொல்லுவாங்க, ஏன்ட்ட வரட்டும் நான் மன்னிச்சுக்கிறேன் அப்படிலாம் இல்லை. ஒரு ஆள் மேல கசப்பு, வெறுப்பு, கோபம் இருக்குன்னா ஆண்டவர்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கணும். அதே வேளையில நாம் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி என்னை மன்னிச்சுக்கோ சொல்றதை பத்தி தப்பே இல்லை. பெரிய கோபத்தை அடக்கி போடும். வேதாந்தத்துல சொல்லப்பட்டிருக்கு, இணங்குதல் பெரிய குற்றத்தை அமர்த்தி போடுமா. நம்ம இணங்கி போறதுனால அது தேவன் சந்தோஷப்படுகிறார். நம்ம மன்னிக்கலைன்னா பிசாசு சந்தோஷப்படுகிறான். இதை நாம் எதை பிரியப்படுத்த போகிறோம்? இன்றைக்கு அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில ஒரு மன்னிக்கிற குணத்தை தருவீராக என்று சொல்லி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களை மன்னிக்க ஆண்டவரே கர்த்தர் எங்களுக்கு அந்த கிருபையை தருவீராக. வருஷத்தினுடைய கடைசியில வந்து நிற்கிறோம். ஆண்டவர் ஸ்தோத்திரம். உம்முடைய சுபாவம், உம்முடைய பரிசுத்தம் எங்களுக்குள்ளாக நிறைவாய் காணப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சுத்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமீன். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை தானே உண்மையாய் ஓடிடும் எஜமானன் நீங்க தானே. என் ஜீவன் பிரியும் வரை தானே உமக்காய் ஓடிடும் எஜமானன்.